நடிகர் விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தில் அவர் வாங்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு அப்படின்னா இரநூறு கோடின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் கில்லி படத்தில் நடிக்கிறப்ப சம்பளம் எவ்வளவு வாங்கினாரு அப்படிங்கிறதுக்கான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடிய நடிகர் விஜய் சமீபத்தில் இவர் வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. சினிமாவை விட்டு ஒதுங்கி அடுத்ததாக அரசியலில் களம் இறங்க இருப்பதாகவும் ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலுல தரணியுடைய இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சாதனை புரிந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது தான் இந்த கில்லி திரைப்படம். இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ வந்து ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. இந்த பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் மட்டும் எவ்வளோ ஆச்சு அப்படின்னா ஐம்பது கோடி வரைக்கும் வசூலில் சாதனை புரிஞ்சிருக்கு. இந்த படம் வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரீ ரிலீஸ் பண்ணதுலேயும் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலோடு இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துட்ருக்காங்களாம். அதே எப்போ அந்த கில்லி படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ என்ன வரவேற்பு கிடைச்சிச்சோ அதே அளவு வரவேற்பு இந்த ரீ ரிலீஸ்லையும் கிடைச்சிருக்கு. முதல் நாளே பாக்ஸ் ஆஃபீஸில் ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் வசூலில் வாரி குவிச்சிருக்கு இந்த ரீ ரிலீஸில் ஆன கில்லி. ரீ ரிலீஸ் ஆகும் படங்கள்லேயே அதிக வசூல் ஈட்டிய படம் என்ற பெருமையையும் படைச்சிருக்கு இந்த கில்லி திரைப்படம். கடந்த ரெண்டாயிரத்தி நாலுல இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப ஐம்பது கோடி வரைக்கும் வசூலில் சாதனை புரிந்தது. வெறும் எட்டு கோடி பட்ஜெட்ல தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இப்போ நடிகர் விஜய் வந்து கில்லி படத்துல நடிக்கிறப்ப ச எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. நாலு கோடி ரூபாய் வரைக்கும் தான் சம்பளம் வாங்கியிருக்காராம். இருபது வருஷங்களுக்கு முன்னாடி நடிகர் விஜய் வாங்கிய சம்பளம் நான்கு கோடி. இப்போ அவர் இரநூறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. இத தகவலை பலரும் ஆச்சரியத்துடன் பகிர்ந்து வராங்களாம்.